அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி, நீ கேள் பிரபஞ்சம் தரும், உங்கள் எண்ணங்கள் நிஜமாகும் ரகசியம். உலகத்தில் நீண்ட காலமாகவே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஒரு ஃபார்முலா நிச்சயமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கேட்கக்கூடிய முறை, அந்த முறையை பின்பற்றி இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. மனிதர்கள் கேட்பதில்லை, நினைப்பதையே பிரபஞ்சம் தருகிறது. பிரபஞ்சம் காதால் கேட்காது, அதிர்வுகளால் வைப்ரேஷன் மூலமாகத்தான் கேட்கிறது. எனக்கு இல்லை என்ற எண்ணமே இல்லாமையை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும் என்பதை யாரும் அறிவதில்லை. நீங்கள் கேட்கும் முறைதான் பதிலை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரார்த்தனையும் உங்களுடைய மன ஒருமைப்பாடும் இதற்கு முக்கியம். நம்முடைய எண்ணங்கள், உணர்வு, அதிர்வு, அதன் பின் ஏற்படுவது நல்ல நிகழ்வா அல்லது உங்களுடைய மனதிற்கேற்ற நிகழ்வா அப்படின்றது பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஏன் சிலருக்கு கேட்டதும் கிடைக்கிறது, ஏன் சிலருக்கு எதுவும் நடக்கிறதே இல்லை? பிரபஞ்சம் யாருக்கும் பாகுபாடு காட்டுறதில்லை. நீங்கள் அனுப்புவது தான் திரும்ப வரும். ஒரு கண்ணதாசன் ஒரு பாடலை கூட சொல்றார், சுவர் மேல் விட்டு எறிந்தால் பந்து பட்டது போல் திரும்பி வரும், இந்த தத்துவத்தை நீ அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்யும் எண்ணம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நாம் எதை கொடுக்குறோமோ அதுதான் பெறறோம். நிறைய கொடுக்கறதுக்கு தெரிஞ்சவன் நிறைய பெறுவதற்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்லி இயற்கை கோட்பாடு சொல்லுது. கேட்பது அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், வாயால் சொல்கிறதெல்லாம் கேட்பதல்ல, உள்ளம் நம்புவதுதான் உண்மையான கேட்பு. சந்தேகத்தோடு கேட்டால் சந்தேகமே பதிலாக வந்து சேரும். பயத்தோடு கேட்டால் அது தடையாகத்தான் வந்து சேரும். அவசரத்தோடு கேட்டால் அது தாமதமாகத்தான் வந்து சேரும். அமைதியோடு கேட்டால் சரியான நேரத்தில் பதில் கிடைக்கும். நீங்கள் கேட்கும் விஷயம் அது விஷயம் அல்ல, நீங்கள் ஆகும் மனித முக்கியத்துவம் அது. நான் பெற தகுதியானவன் என்ற உணர்வு மிக மிக அவசியம். ஏனென்றால் இந்த உலகத்தில் நிறைய யாராலும் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை கூட யாரோ ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் தகுதி, உணர்வு இதெல்லாம் இல்லை. பிரபஞ்சம் அமைதியாக இருக்கிறது, கேட்டதை கொடுக்கிறது. பிரபஞ்சம் ஒரு ஆசிரியன், உடனடி பதில் தராது.
பிரபஞ்சத்தினுடைய முக்கியமான விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதிலிருந்து நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்றது கூட தெரிய வரும். நீங்கள் நினைப்பது தான் விதை. மீண்டும் மீண்டும் நினைப்பது பயிராக மாறுகிறது. எதிர்மறை எண்ணம் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த 3 பாயிண்ட் விதிகளில் முக்கியமான எண்ண விதி அப்படின்னு பேர். அடுத்தது 2 நம்பிக்கை விதி அப்படின்னு இருக்கு. ஒன்று, 99% நம்பிக்கை போதாது, ஒரு சந்தேகம் அனைத்தையும் கலைத்துவிடும். அதனால் 100% நம்பிக்கை விதியாக நாம் போட வேண்டும். உணர்வு விதி அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் கேட்டால் வேகமாக அது கிடைக்கிறது. அழுத்தத்துடன் கேட்டால் அதில் தடை ஏற்படுகிறது. விட்டுவிடும் விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. கேட்ட பிறகு விட்டுவிடணும் அப்படின்னு தோணக்கூடாது. ஒட்டி கொண்டால் அது நிச்சயமாக நிறைவேறும். வெற்றி அடையும் வரை விடாது அதை பின்தொடர வேண்டும். செயல் விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. கேட்பது மட்டும் போதாது. பிரபஞ்சம் வாய்ப்பை தரக்கூடிய நேரத்தில் நீங்கள் செயலில் இறங்கி அதை சக்ஸஸ் செய்யணும். நன்றி விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. முன்பே நன்றி சொன்னால் வேகம் அதிகரிக்கும். உள்ளத்தை மதிக்காதவன் புதிதை பெற முடியாது. கால விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. தாமதம் மறுப்பு அல்ல, அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பூ, ஒரு மரத்தில் பூக்கக்கூடிய பூ கனியாக அடுத்த நாளே கனியாக மாறுவதில்லை. அதற்கு ஒரு காலங்கள் எடுத்துக்கொள்கிறது. இன்னும் சரியான நேரமே சரியான பதில் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்ல முடியும். இது காலவீதி. இந்த காலவீதியை பற்றி நிறைய புலவர்கள், அறிஞர்கள், மேதைகள், யோகிகள், ஞானிகள், தவசிகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஔவையார் கூட அடுத்து முயன்றாலும் ஆகுனாலன்றி எடுத்த கர்மங்கள் இயலா, உயர்ந்த மரங்கள் என்றாலும் பருவத்தாலன்றி பலா அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே எனக்கு இது கிடைக்காது என்ற பழைய நம்பிக்கையை தூக்கி போடுங்க. குடும்பம், சமூகம் விதைத்த எண்ணங்களை களைச்சி விடுங்க. கடந்த தோல்வியினுடைய நினைவை தூக்கி தூர போடுங்க. பிறரை பார்த்து பொறாமை கொள்வதை 100% அறவே தள்ளிவிடுங்கள்.
அவசரம், பயம், நம்பிக்கையின்மை, தன்னைத்தானே குறைத்து பேசுவது, நன்றி இல்லாத மனம், தொடர்ந்து புகார் சொல்லும் பழக்கம், இவைகள் தான் நம்மளை பின்னுக்கு இழுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள். அதிலிருந்து நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கும் முறை அப்படின்னு சொன்னால், தினமும் ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி கிடைத்து விட்டது போல உணர்வு கொண்டு வர வேண்டும். எவ்வாறு வாழ்கிறீர்கள் என்பதை கற்பனையாக கொண்டு வர வேண்டும். அந்த மகிழ்ச்சியை உடலில் உணர்வுகளாக கொண்டு வர வேண்டும். இது ஏற்கனவே நடந்து விட்டது என்று மனதில் சொல்ல வேண்டும். பிறகு அந்த எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். தினமும் நன்றி பட்டியல் கட்டாயம் ஒன்று தயாரித்து நன்றி சொல்ல வேண்டும். எதிர்மறை வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். முடிவாக பார்க்க போனால், பிரபஞ்சம் உங்கள் வேலைக்காரன் அல்ல, நீங்கள் உங்களுடைய பிரதிபலிப்பாகத்தான் பிரபஞ்சத்தை பார்க்கும். நீங்கள் மாறினால் நிச்சயமாக உலகம் மாறிவிடும். கேள்வி என்னவென்றால், கிடைக்குமா அல்லது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை போடக்கூடாது. நான் அதை ஏற்க தயாராக இருக்கிறேன் என்று போட வேண்டும். இன்று கேட்டதை விட இன்று நிச்சயமாக ஆகும், ஆகிவிட்டது, தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுகளில் கொண்டு வரணும். நீ கேள், இல்லை நீ அதவாகவே ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் சொல்கிறது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் எனர்ஜிகள் மூலமாக தான் ஒருத்தன் பெறுறான். பிரபஞ்சத்தையும் வெளியில் வச்சுக்கிட்டு நாம் பிரபஞ்சத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு கேட்கப்படுறதில்ல. நாமளே ஒரு பிரபஞ்சம்தான், நாமளே பிரபஞ்ச சக்தி தான். ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகான் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரோ அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியனார் சொல்கிறாரு. அதனால் நாம் வந்து அந்த உணர்வுக்குள்ளே போகிறது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி, நீ கேள், பிரபஞ்சம் நிச்சயமாக தரும் உங்கள் எண்ணங்களை நிஜமாக்கக்கூடிய ரகசியம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.